الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العلي العظيم. وقال النبي سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من أحب الحسن والحسين فقد أحبني، ومن أبغضهما فقد أبغضني. صدق نبينا سيد البشر. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم صل على سيدنا محمد نور القلب وقرة العين وقوة الصدر وعلى آله وصحبه وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தினை கொண்டு துவங்குகிறேன். சலவாத்தும் சலாமும் அகில தூதர் அருமை நாதர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், மனைவிமார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், கர்பலா சுஹதாக்கள், தாபயின்கள், தபவு தாபயின்கள், அகுதாபுகள், அகியாசுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், வலிமார்கள், முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. அருமையான இஸ்லாமிய பெருமக்களே, இன்று உலகம் முழுவதும் டெமோக்ரஸி இனை பற்றி பேசுகிறார்கள். குடியாட்சி தத்துவம். மக்களுக்காக மக்களால் மக்களுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறைக்கு பேர் குடியாட்சி. உலகம் முழுவதும் மன்னராட்சியும் குடும்பவியல் ஆட்சியும் நடந்து கொண்டிருக்கிற அந்த வேளையில் முதன் முதலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முழு உலகத்திற்கும் தலைவராக இருக்கிறார்கள். சரியான வரலாற்று பின்னணியில் எடுத்து பார்க்கின்ற போது பல மேற்கத்திய அறிஞர்கள் சொல்லுவார்கள், கிபி 20ஆம் நூற்றாண்டில் தான் குடியாட்சி ஏற்பட்டது என்று. ஆனால் நடுநிலை சிந்தனையை கொண்ட நிறைய எழுத்தாளர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், உலகம் முழுவதும் குடியாட்சி தத்துவத்தினை ஏற்படுத்தியது என்பது இஸ்லாமிய ஹிலாஃபத்து முறைதான். முதன் முதல்ல ஹலீஃபாக்களை தேர்ந்தெடுத்த அந்த முறைதான் குடியரசு என்ற ஒரு வாதத்தை உலகத்திற்கு எடுத்து வைக்கிறது. இஸ்லாம் தான் உலகம் முழுவதும் குடியாட்சியுடைய தத்துவத்தினை ஏற்படுத்தியது என்பது நாம் மிகவும் பெருமை பட்டு கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டு மறைந்து விடுகிறார்கள். சில சலசலப்புகள் என்பது சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்படுகிறது. கடைசி நேரத்தில் இருவரை முஹாஜிர் சஹாபாக்கள் சார்பாக ஒரு தலைவரையும் அன்சாரி சஹாபாக்கள் சார்பாக இன்னொரு தலைவரையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்ற பேச்சு. فقال قائل من الأنصار منا أمير ومنكم أمير يا معشر قريش. எங்களின் சார்பாக ஒரு அமீரும் உங்களின் சார்பாக ஒரு அமீரையும் தேர்ந்தெடுக்கலாம் என்ற சலசலப்பு முதல் ஹலீஃபாவினை தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரத்தில் கடைசியில ஆகுது. அந்த பிரச்சனையினை முடிவிற்கு கொண்டு வந்து முதன் முதலில் குடியாட்சி என்ற தத்துவத்தினை உலகத்தில் நிறுவிய நபருக்கு பேரு சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு. அரசியலுடைய ஆளுமையினை உலகத்தில் ஏற்படுத்திய ஒரு மாபெரும் அரசியல் தத்துவ வீரர். எல்லாவற்றையும் மக்களுக்கு மத்தியில் பேசிவிட்டதற்கு பிறகு, இதோ எல்லாவற்றுக்கும் தகுதியான அபூபக்கர் சித்திக் நிற்கிறார்கள், நான் அபூபக்கர் சித்திக் என்ற ஒற்றை தலைமையினை ஏற்றுக்கொள்கிறேன், என்னை பின்பற்றுபவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் என்று முதன் முதலில் ஃபகுல்து, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சம்பவத்தை பேசிக்கொண்டே வருகிறார்கள். நான் சொன்னேன், உபுசுத்தி யதக்க யா அபாபக்கர், உங்களுடைய திருக்கரத்தை நீட்டுங்கள். ஃபபஸத்த யதஹு, அவருடைய கையினை நீட்டினார்கள். ஃபபாயஅதுஹு, நான் அவருக்கு பைஅத்து செய்தேன். வபாயஅஹு அல் முஹாஜிரூன சும்ம பாயஅத்துஹுல் அன்சார். அதற்கு பிறகு முஹாஜிர்கள் அனைவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த திருக்கரத்தை பற்றி பையத்து செய்தார்கள். அதற்கு பிறகு அன்சாரி சஹாபாக்கள் செய்தார்கள். இரு ஆட்சி தத்துவத்தினை உடைத்து அதன் மூலமாக இஸ்லாமிய பாரம்பரியம், இஸ்லாமிய ஹிலாஃபத்து நடைமுறை உடைந்துவிடும் என்பதால் ஒரே தலைமைக்கு கீழாக ஹிலாஃபத்துடைய ஆட்சியினை முதன் முதலில் நிறுவிய நபர் உமர் இப்னு கத்தாப். முதல் தலைமையாக ஹலீஃபாவாக குடியாட்சி தத்துவத்திற்கு ஒரு மாபெரும் தலைவராக விளங்கிய ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி 2 வருடங்கள் 3 மாதங்கள் 13 நாட்கள் நிலவியது. எப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்தார்களோ அப்ப தனக்கு கீழாக இருந்த பெரும் பெரும் சஹாபாக்கள் அனைவர்களிடத்திலையும் மஷ்வரா செய்கிறார். எல்லா பேரிடத்திலையும் எனக்கு பிறகு உமரை ஆட்சியாக ஆளராக இட்டால் உங்களுக்கு நலமாக இருக்குமே என்ற நிறைய விஷயங்களை பேசுகிறார்கள். தல்ஹா என்ற ஒரு சஹாபியை தவிர மற்ற அனைத்து சஹாபாக்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். பிறகு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல விஷயத்தை எடுத்து சொன்னதற்கு பிறகு அவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். தனக்கு பின்னால் உமர் என்ற தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற நீண்ட நெடிய ஆலோசனைகளை செய்து நிறைய சஹாபாக்களிடத்தில் அதற்கான ஒப்புதல்களை வாங்கி அவர்களுடைய ஒப்புதலின் அடிப்படையில் இரண்டாவது ஹலீஃபா தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மக்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு தலைமை ஃபர்ஸ்ட் நிறுவப்படுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. இரண்டாவதாக மூத்த நபர்கள், அதிகார வர்க்கத்தில் இருக்கிற நபர்கள் தங்களுடைய தலைவர்களை தேர்ந்தெடுக்கலாம். எம்எல்ஏக்கள் எல்லாம் சேர்ந்து அமைச்சரை தேர்ந்தெடுப்பது போல, எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கின்றதை போன்று பெரிய பெரிய சஹாபாக்கள் சேர்ந்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்ந்தெடுக்கிறார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி 10 வருடங்கள் 5 மாதம் 28 நாட்கள் தொடர்கிறது. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மறைவில மரணப்படுக்கையில வருகிறார்கள். அவர்கள் அநியாயமாக குத்தப்பட்டு தொழுகையிலேயே ஷஹீதாக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் தனக்கு பின்னால் வரக்கூடிய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உத்தரவை மிகவும் பிரசித்தி பெற்ற சஹாபாக்களான 6 சஹாபாக்களிடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார். Usman ibn Affan, Ali ibn Abi Talib, Talha, Zubair, Abdul Rahman ibn Auf, Saad ibn Abi Waqqas, 6 பெரிய சஹாபாக்களுடைய கையில அடுத்து வரக்கூடிய தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்ற மஷ்வராவுடைய குழுவை அமைக்கிறார்கள். அந்த குழுவின் ஆலோசனையின் அடிப்படையில் மூன்றாவது தலைவராக ஹலீஃபாவாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 12 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழப்பவாதிகளால் கொடூரமாக கொல்லப்படுகிறார்கள். அதற்கு பிறகு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் பெரும் பெரும் பிளவுகள் ஏற்படுகிறது. வரலாற்றை சரியாக நாம் அணுகக்கூடிய நேரத்தில் சஹாபிகளுக்கு மத்தியில் ஏற்பட்ட போர்க்களங்களும் சஹாபிகளுக்கு மத்தியில் ஏற்பட்ட பிளவுகளும் இவை அனைத்துமே சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காகத்தான் இருந்தது. இன்று வரம்பு மீறி சஹாபிகளை தவறாக பேசக்கூடிய நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட அந்த சண்டைகளும் சச்சரவுகளும் போர்க்களங்களும் உலகத்தில் அமைதியினை நிலைநாட்டுவதற்காக மாத்திரம்தான் ஏற்படுத்தப்பட்டது.
ஒரு வழியாக அனைவரும் சேர்ந்து சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஜனாதிபதியாக ஹலீஃபாவாக தேர்ந்தெடுத்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக ஆளுநராக நியமிக்கப்பட்ட சிரியாவுடைய ஆளுநர் முஆவியா, அமீரே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு எதிராயிட்டார். நிறைய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மத்தியில போர். இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் ஏற்பட்டதற்கு பிறகு ஹாரிஜியாக்களால சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார். நான்காவது ஹலீஃபாவான அலி ரலியல்லாஹு அன்ஹு 4 ஆண்டுகள் 9 மாதங்கள் ஹிலாஃபத்துடைய ஆட்சியை நிறுவனார். அதற்கு பிறகு மக்கள் அனைவரும் சேர்ந்து அலி ரலியல்லாஹுடைய மகனான இமாம் ஹசன் ரலியல்லாஹு அவர்களை தேர்ந்தெடுக்கிறார். சுயமாக குடும்பத்தின் அடிப்படையில் ஹசன் ரலியல்லாஹு வரல. இன்று வரம்பு மீறி பேசக்கூடிய சலஃபியத்துடைய நிறைய பேச்சாளர்கள் சவுதியுடைய மன்னராட்சிக்கு அவர்கள் சொம்பு தூக்க வேண்டும் என்பதற்காக ஹசன் ரலியல்லாஹு அவர்களையும் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களையும் ஆட்சிக்கு அவர்கள் விரும்புகிறார்கள் என்ற வரம்பு மீறிய வார்த்தைகளை நிறைய சொல்றார். இதுல என்ன தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இயக்கத்திற்கு சொந்தக்காரராக இருந்த அந்த இயக்கத்தின் மூலமாகவே அடித்து வரப்பட்ட ஒரு தலைவர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த கொலையில் அலி அவர்களுக்கு என்ன தலைப்பு, என்ன பங்கு என்று தலைப்பை இடுகிறார்கள். அந்த தலைப்பின் கீழாக பேசுகிறார்கள். பார்க்கின்ற போதே நெஞ்சம் கொதிக்கிறது. இந்த உம்மத்துடைய மாபெரும் ஹலீஃபாவான சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்படுகின்ற போது அவர்களுக்கு முழு மூச்சாக நின்று பாதுகாப்பில் இருந்தது சையதுனா அலி. அந்த அலியின் கர்ரமல்லா வஜ்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலையில அவர்களுக்கு சம்பந்தம் இருப்பதை போன்று பேசுகின்றது என்றால் அந்த நாவு எப்படிப்பட்ட நாவு என்பதை நாம் பார்க்கணும். சஹாபாக்களை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் நமது நாவை மிகவும் உச்சபட்சமாக பாதுகாக்க வேண்டும். ஏன்னா அவ்வளவு பரிசுத்தமாக வாழ்ந்தவர்கள் அந்த சஹாபிகள். அவர்களை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் நாம் பார்த்து பார்த்து பேசணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், அல் ஹிலாஃபத்து பஅதி 30 சனா அவ் கமா கால அலைஹிஸ்ஸலாம். எனக்கு பிறகு ஹிலாஃபத்துடைய ஆட்சி 30 வருடங்கள் இருக்கும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை பதிவிட்டு சொல்றாங்க, அந்த 30 வருடங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஆட்சி சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய 6 மாதங்களுடைய ஆட்சியோட முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு ஆட்சி செய்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாஃபத்துடைய ஆட்சியை செய்யல. எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், ஹிலாஃபத்து வேற, அமீருல் முஃமினீன் வேற, ஹலீஃபா வேற, அமீருல் முஃமினீன் வேற. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, அதில் மாற்று கருத்து இல்லை. உச்சபட்ச சஹாபி, அவர் காத்திபுல் வஹி, வஹியை எழுதியவர். ஆனால் அவர்களை ஹலீஃபா என்று அழைக்க முடியாது. அவர் அமீருல் முஃமினீன், மூமின்களுடைய அமீர்.
அவர்களுடைய ஆட்சி வருகிறது. இதுல என்னன்னா, ஹசன் ரதியல்லாஹுடைய கையில் ஆட்சி வந்தவுடனேயே ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஆட்சியை முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விட்டுக் கொடுக்கிறார்கள். வரலாற்று கிதாபுகளில் எழுதுகிறார்கள், இஷ்தரத்தல் ஹசனு அலா முஆவியத்த அன் தகூன லஹு அல் கிலாஃபத்து பஅதஹு. முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு அந்த கிலாஃபத்து ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில தான் ஆட்சியை விட்டுக் கொடுக்கிறாங்க. ஏன்னா முஸ்லிம்களுக்கு மத்தியில பிரச்சனை வந்துடக்கூடாது. ஆனா வரலாறு ரீதியாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முகீரத்து இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில தனது தரங்கெட்ட மகனான யசீதுக்கு ஆட்சி பொறுப்பு ஒப்படைக்கிறார். யசீது சஹாபியும் இல்லை, ஒரு தகுதி வாய்ந்த நபரும் அல்ல. வரலாறு ரீதியில பிதாயா வன் நிஹாயா, இப்னு கசீர், தாரிக் பக்தாத், தாரிக் இப்னு அசீர் போன்ற நிறைய கிதாபுகள்ல யசீதை பற்றியான விஷயம் இருக்கு. அதிகமாக வேட்டையாடுபவர், மது பிரியர், ஷரியத்தை மாற்றக்கூடியவர், தொழுகை விஷயத்தில் கவனக்குறைவாக இருக்கிறவர், இப்படிப்பட்ட ஒரு நபர் ஒட்டுமொத்த முஸ்லிம் உலகத்திற்கு சஹாபாக்களும் தாபியங்களும் அடங்கி இருக்கிற ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்திற்கு தலைவராக அவர் வர வேண்டும் என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை உம்மத்திற்கு மத்தியில் ஏற்படுத்த வேண்டும், ஏற்பட வேண்டும் என்ற இந்த உண்மையினை மக்கள் விளங்கியிருந்தார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு யசீது எப்பொழுது ஆட்சியில் வந்தானோ, யசீதுடைய அந்த அட்டூழியங்களும் பிரச்சனைகளும் கொஞ்ச நஞ்சம் இல்லை. வரலாற்றில் இரத்த கரை படிந்த நிறைய சுவடுகள் இருக்கு. யசீதை முதன் முதலில் எதிர்த்த பல சஹாபிகள்ல உச்சபட்சமான சஹாபி சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. உனக்கு நான் பையத்தை செய்து கொடுக்க முடியாது, உனது ஆட்சியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, உனது அட்டூழியங்களுக்கும் எந்த அளவுக்கு அவர்களுடைய ஆட்சியில மிதவாரியான ஒரு பிரச்சனை இருந்தது என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க. பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வு இருந்தது. பட்டாடைகளும் தங்கத்துடைய அந்த உபயோகங்களும் எல்லாம் முஸ்லிம்களுக்கு மத்தியில் அதிகமாக ஆண்களுக்கு மத்தியில் இருந்தது. அதே போல குடிபோகத்திலே மதுவுடைய போதையிலே அதிகார வர்க்கத்தினர்கள் ஆட்டம் செய்தார்கள், மக்களை அடிமைப்படுத்தினார்கள். இவை அனைத்துமே மன்னராட்சியுடைய தத்துவத்திலே ஏற்படுத்தப்பட்டுச்சு. குடியாட்சியுடைய தத்துவத்தை கொண்டு வந்து ஹிலாஃபத் ஆட்சியை அப்படியே முறியடித்து முடியாட்சியுடைய ஒரு தத்துவமாக யசீத் அப்படியே மாற்றினார். லெட்டருக்கு மேல லெட்டர், கடிதங்களுக்கு மேல கடிதம். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த முகவரியில கடிதத்திற்கு மேலாக கடிதம். இவ்வளவு அநியாயம் நடக்கிறது, நீங்கள் ஏன் கேட்க மறுக்கிறீர்கள்? மீண்டும் மீண்டும் கிட்டத்தட்ட வரலாற்றை எழுதுகிறார்கள், 12,000 கடிதங்கள் வந்தன என்று. சில அறிவிப்பில் 20,000 கடிதங்கள் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்தது. எல்லாமே யசீதும் யசீதுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள். கடைசியில் ஒரு கடிதம் வருது. அந்த கடிதம் பார்த்ததற்கு பிறகுதான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெகுண்டு எழுகிறார்.
இவ்வளவு கடிதங்களை நாங்கள் போட்டுவிட்டோம், யசீதுடைய அட்டூழியத்தையும் ஆட்சியுடைய அந்த கேவலத்தை பற்றியும் நாங்கள் எழுதிவிட்டோம். இதற்கு பிறகும் நீங்கள் இதை தட்டி கேட்க வரவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சமூகத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு முன்னால் உங்களை நாங்கள் நிறுத்துவோம் என்ற ஒரு கடிதம் வந்தவுடனே ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் தனது குடும்பத்தையும் தன் மீது முஹப்பத் இருக்கிற சில நபர்களை அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். இதற்கு முன்னாடி நிறைய பிரச்சனை ஏற்படுது. என்ன பிரச்சனை? யசீது எப்பொழுது ஆட்சியில் வந்தானோ உடனே தன்னுடைய அந்த ஆட்சியை, தனது தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத நிறைய நபர்களை வலுக்கட்டாயப்படுத்தி அவர்களை அந்த சிரமப்படுத்தி அவர்களுடைய தலைமையிற்கு கீழாக கொண்டு வர வேண்டும் என்று நிறைய செய்கிறான். ஹிஜ்ரி 60ல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஆட்சி கட்டிலில் யசீத் அமர்கிறார். யசீது செய்த பல்வேறு பிரச்சனைகள்ல ஒரு பிரச்சனை, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரரான இமாம் ஹுசைனை பற்றி ஒரு உத்தரவை மதீனாவுடைய ஆளுநருக்கு அனுப்புகிறார். ஹுசைனிடம் இருந்து எனது தலைமைத்துவத்துக்கான பையத்தை, உடன்படிக்கையை உடனே வாங்கும். அப்படி வாங்கவில்லை என்றால் நிர்பந்தப்படுத்தி அவர்களிடம் இருந்து, அவர்களை கட்டாயப்படுத்தி அவர்களிடம் இருந்து எனது தலைமைத்துவத்துடைய அங்கீகாரத்தை வாங்குங்கள் என்ற கடிதம் வருகிறது. அந்த நேரம் சரியாக உம்ராவிற்காக சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுக்கு போறாங்க. மக்காவுக்கு போன உடனே அடுத்த கடிதம் வருது. கேவலமான ஒரு கடிதத்தை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தின் குல கொழுந்தான பேரரான ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை பற்றி ஒரு கடிதம் வருகிறது. வரலாற்றில் எழுதுகிறார்கள், ஃபஅர்சல இலைஹி யஸீது பிஅன்னஹு சயுக்தலுஹு இல்லம் யுபாயிஅ ஹத்தா வலவ் கான முத்தஅல்லிகன் பிஅஸ்தாரில் கஅபா. எனது தலைமைத்துவத்தினை ஹுசைன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் காபாவுடைய திரையில் அவர் தொங்கிக் கொண்டிருந்தாலும் அவரை கொல்ல வேண்டும் என்ற உத்தரவினை ஏற்படுத்தி யசீது ஒரு லெட்டர் எழுதுறார். அடிச்சு விடக்கூடிய வரலாறு இல்லை. வரலாற்று ஆசிரியர்கள்ல அனைவர்களும் ஏற்றுக்கொண்ட பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் இதை பதிவாக்குறார். சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் என்ன செய்கிறார்கள்? தனது பேரர்கள் இருவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பார்ப்பதற்கு வருகிறார்கள். வரக்கூடிய நேரத்துல பேரர்களுடைய அழுகை சத்தம் என்பது ஃபாத்திமா நாயியுடைய வீட்டிலிருந்து வெளியில் வருகிறது. வரக்கூடிய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக வீட்டிற்குள் சென்று, ஃபாத்திமா, எனது பேரர்களுடைய அழுகை சத்தங்கள் எனக்கு தாங்க முடியாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா? ஏன் எனது பேரர்கள் அழுகிறார்கள் என்று தனது இரு பேரர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அரவணைத்து அவர்களுக்கு ஆதரவளித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டார்கள் என்ற வரலாறு இருக்கு.
ஹசனையும் ஹுசைனையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு நேசித்தார்கள் என்று வரலாறு முழுவதும் ஹதீஸ் கிதாபுகள் முழுவதும் நிரம்பி வழிகிறது. அப்படிப்பட்ட ஒரு புனித பேரர்கள். நபி அவர்கள் மிம்பர்ல இருக்கிறார்கள், ஜும்மாவுடைய மேடை. இந்த ஹதீஸ் அபூதாவுது 1109, இப்னு மாஜா 3600, திருமதி 3174, நசை 1575 பதிவாயிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று இறங்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செல்கிறார்கள். சஹாபாக்கள் பார்க்கிறார்கள். பார்த்தா நபிகளாருடைய ரெண்டு பேரர்கள் வராங்க. இரண்டு பேரர்களையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறங்கி தனது கரங்களால் அவர்களை பிடித்து கொண்டு வந்து மிம்பரில் அமர வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பாவினை மீண்டும் துவங்கினார்கள் என்று இருக்கு. இதே போன்ற ஒரு சம்பவம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியில் நடக்கும். இதே போல சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்துடைய பேரரான ஹுசைனுக்கு இதை போன்று அழைத்து வந்து அவரை மிம்பரில் அமர வைப்பார்கள் என்ற வரலாறு இருக்கு. அவ்வளவு பரிசுத்தமான ஒரு பரம்பரை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் சொல்லுகிறார்கள், அல்லாஹும்ம இன்னி உஹிப்புஹுமா ஃபஅஹிப்பஹா ஃபஅஹிப்பஹுமா. யா அல்லாஹ், ஹசனையும் ஹுசைனையும் நான் நேசிக்கிறேன், நீ அந்த இருவர்களையும் நேசி என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி 3747, திருமதி 3769, அஹ்மதுல 21321 இந்த ஹதீஸ் இருக்கு. மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், இப்னு மாஜா 143, அஹ்மதுல 7816 இருக்கு. மன் அஹப்பல் ஹஸன வல் ஹுசைன, யார் ஹசனையும் ஹுசைனையும் விரும்புகிறார்களோ, ஃபகத் அஹப்பனி, அவர் நிச்சயமாக என்னை விரும்பினார். வமன் அப்கதஹுமா, ஹசனையும் ஹுசைனையும் யார் கோபத்தில் ஆழ்த்துகிறாரோ, ஃபகத் அப்கதனி, அவர் என்னை கோபத்தில் ஆழ்த்தி விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஹதீஸ்கள் எல்லாம் இருக்க, நாயகத்துடைய பேரனாரான சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கஅபாவுடைய திரையில தொங்கிக் கொண்டிருந்தாலும் அவரை வெட்ட வேண்டும் என்ற உத்தரவு கொடுத்த ஒரு கேவலமான ஒரு பிறவிக்கு பேர் யசீத். இன்னைக்கு அந்த யசீத ஆட்சியில மிகவும் சிறந்தவர், அவர் அப்படி இப்படி.